என் பேர் வந்து மோகன் ஸ்க்கி ஓட்டுறேன் சுக்கி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு அஞ்சு வருஷம் இருக்கேன் ஸோ எங்களோட பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களோடய அடிப்படை வாழ்வாதாரம் வந்து ரொம்ப எழுந்துகிட்டே போகுது ஏன்னா எங்களுடைய வருமானம் வந்து கம்மியாகிட்டே போகுது ஸோ அதனால் வந்து ஒரு நாள் போராட்டம்னு பண்ணிகிட்ருக்கோம் ஒரு நாள் போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பெருகுடி ஜோனுக்கு மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இது வந்து மேடவாக்கம் அடையாறு ஒவ்வொரு ஜோனு பரவும் போது ஸோ நிறைய ஸ்பிட்டாக நிறைய சான்சஸ் இருக்குது எங்களுடைய எங்களுடைய வருமான பாதிப்பு தான் அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்குது ஸோ அதனால் வந்து நாங்கள் இப்போ ஒரு ஜோனாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ அது ஜோனாக மாறும்போது வாயுவாதம் பாதிக்கும் போது நான் நிறைய சிவியராக இருக்கும் எதுக்காக போராட்டம் பண்ணி இப்போ எதுக்கோசம் போராட்டம் பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்டாக இருக்கும் ஒன்று வந்து அல்ட்ரா ஃபுல் டைம்னுவாங்க வாங்க இன்னும் வந்து த்ரீ பாயிண்ட் ஓன் ஓட்டுறோம் இப்போ அல்ட்ரா ஃபுல் டைம்னு பார்த்தீங்கன்னா காலையில் லாகின் பண்ணி ஈவினிங் விடுப்பேன் அவங்களுக்கு வந்து வீக்லி இன்சென்டிவ் வரும் ஸோ அது வந்து குறிச்சல் அமௌண்ட் வரும் ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தினா த்ரீ பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் இருக்கும் அந்த அமௌண்ட்டு இந்த ஆர்டர் பார்த்தினா அந்த அமௌண்ட் இன்ஸ்ட் டார்கெட் மட்டும் பண்ணுற மாதிரி வரும் ஸோ வந்து எங்களால் அது வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல அந்த அமௌண்ட்டுக்கு அந்த ஆர்டருக்கு எங்களால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல ஆர்டர் இனிஜி கம்மியாக வருது பே ஓட்டு கம்மியாக வருது அது இல்லாமல் வந்து போடுற அமௌண்ட்லேயே எங்களுடைய வெயிட்டிங் பேர் எடுத்துக்கிறாங்க ஸோ நிறைய நடக்குது அதனால் வந்து நாங்கள் பொறுத்து பொறுத்து எங்களுடைய ராகுல் டிஎல்கிட்ட வந்து மெசேஜ் கொடுத்து பார்த்தோம் அவருக்கு காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லை ஸோ அதனால் வந்து நாங்களே முடிவு பண்ணி ஒரு நாள் வேலை நிறுத்தம் பண்ணலாம் இதை வந்து மேலிடத்து நம்ம தெரிவுபடுத்தலாம்னு சொல்லி தான் உங்களை கூப்பிட்டுருக்கோம் ஸோ இங்களை கூப்பிட்டு நாங்கள் தெரிவுபடுத்திருக்கோம் அவங்க இனி வரைக்கும் யாரும் வந்து எங்கக்கிட்ட பேசலை ஸோ மேல வந்து யாரும் பேசலை இப்போது மேடாக்கன் டிஎல்லும் எங்களோட டீயில் தான் வந்திருக்கேன் எங்களோட டீயில் வந்து லாகின் இன் பண்ணுங்கன்னா மாறிவிடும் மாறிடுன்னு இருக்குது மாறிடு எப்படி மாறுங்க நீங்கள் அப்டேட் பண்ணும்போது உடனே உடனே அப்டேட் ஆகுது ஸோ நாங்கள் அப்டேட் பண்ணால் மட்டும் ஏன் உடனே மாற மாறுது அதே நாங்கள் கேட்குறோம் ஒன்று லேப்டாப் தான் எல்லோரும் யூஸ் பண்ண லேப்டாப் தான் அந்த லேப்டாப்பில் எப்படி வேணாலும் உடனே உடனே அப்டேட் பண்ணலாம் டிஎலுக்கு வந்து ஆர்டர் அசைன்மெண்ட்டை தவிர மீது எல்லா ஆப்ஷனும் அவர்கிட்ட இருக்குது ஆனால் வந்து டிஎல் வந்து எதுவும் பண்ண மாட்டேன் நாங்கள் ஏன்னால் சொன்னோம்னா உங்களால் முடிஞ்சே நீங்கள் பண்ணிக்கோங்க நீங்கள் சைட் பண்ணால் பண்ணீங்க ஆக்ஷன் வந்து சிவியராக இருக்குன்ட்டு பதில் சொல்லியிருக்காது ரெக்கார்டு இருக்குது அந்த குரூப்பில் வந்து ரெக்கார்டு இருக்குது அந்த குரூப்பில் இரநூத்தம்பது பேர் இருக்கும் அந்த குரூப்பில் அவர் பேசின ரெக்கார்டு இருக்குது அது எல்லாத்தையும் நாங்கள் போட்டு காட்டினோம் போட்டு காட்டி லாஸ்ட்டு சண்டேவை சாட்டர்டே நாங்கள் இதே மாதிரி கூப்பிட்டு வச்சு பேசணும் மாற்றி மாறு மாறேனாங்க ஆனால் இன்னி வரைக்கும் அது மாறின மாதிரி தெரியல ஸோ அதுக்கோசம் நாங்கள் நாட்டிக்காலம் நாட்டிக்காலம் ஒரு நாள் ஓட்டினோம் மாறலை அதனால் இன்னிலேருந்து நாங்கள் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸோ வந்து அது மாறேனா நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுவோம் இல்லைனா இது தொடர் போராட்டம் மறு தொடர் போராட்டம் இந்த ஜோன் மட்டும் இல்லை ஸோ எல்லா ஜோனும் கூட்டு வச்சு நாங்கள் தொடர் போராட்டம் பண்ணுவோம் இதுதான் எங்களுடைய கோரிக்கை ரெண்டு பேர் மோகன்